அஜித்தின் அசத்தலான நடிப்பில் உருவாகி திரைக்கு வர தயாராக உள்ள திரைப்படம் vidamuyarchi பொங்கலுக்கு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ரிலீஸ் தேதியை தள்ளி வைத்துள்ளனர். இதற்கு காரணம் படத்தின் தயாரிப்பு நிறுவனமான லைகா தான் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அஜித் நடித்த துணிவு திரைப்படத்திற்கு பிறகு கையெழுத்தான படம்தான் vidamuyarchi. மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் த்ரிஷா நடிப்பில் பல தடங்கல்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இறுதியில்தான் படத்தின் படப்பிடிப்பு தொடங்கியது. பின்னர் அஜர்பைஜான் நாட்டில் கால மாற்றத்தால் படப்பிடிப்பு பல முறை நிறுத்தப்பட்டது. அதையெல்லாம் தாண்டி படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதியில் முடிக்கப்பட sawadika என்ற முதல் சிங்கிளும் வெளியாகி ரசிகர்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் பொங்கலுக்கு படம் வெளியாகிவிடும் என்று எதிர்பார்த்தனர் ரசிகர்கள். ஆனால் படக்குழுவிடம் இருந்து எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. படம் சென்சாருக்கு கூட அனுப்பப்படாமல் இருப்பதாக கூறப்பட்டது. இதைத் தொடர்ந்து படத்தின் வெளியீடு தேதியை மாற்றி வைத்துள்ளதாக ஜனவரி ஒன்றாம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த விஷயம் அஜித் ரசிகர்களின் மத்தியில் பெரும் ஏமாற்றத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. ஆனால் இதற்கு லைகா நிறுவனம்தான் காரணமாக உள்ளதாம். படத்தை முடித்து கொடுத்துவிட்டு பொங்கலுக்கு வெளியாகும் என்று படக்குழு காத்து கொண்டிருந்தனர். அஜித்தும் ரேசுக்கு செல்ல இருப்பதால் அவரும் சுற்றுலாவுக்கு தன் குடும்பத்துடன் பறந்துவிட்டார். இந்த தருணத்தில் தான் இப்படிப்பட்ட முடிவை வெளியிட்டுள்ளது லைகா நிறுவனம். இதற்கு காரணம் லைகா நிறுவனத்தின் மூலம் வெளியிடப்பட்ட லால் சலாம், இந்தியன் டூ திரைப்படங்கள் மிகப்பெரிய தோல்வியை தழுவியதுதான். இதனால் திரையரங்குகளுக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டதால் அதனால் vidamuyarchi படத்திற்கு அறுபது சதவீத ஷேர் கேட்டார்களாம். மற்றொரு புறம் vidamuyarchi படம் பிரேக் டவுன் என்கிற ஹாலிவுட் திரைப்படத்தின் ரீமேக் படம். அந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனமான பாராமவுண்ட் பிக்சருக்கு எண்பத்தி ஐந்து கோடி கொடுக்க வேண்டும் எனவும் அதற்கு பதிலாக படத்தின் வெளியீட்டில் பார்ட்னர்ஷிப் வைத்துக் கொள்ளலாம் என கேட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் படம் வெளியிட்டால் நன்றாக ஓடினாலும் படத்திற்கு வசூல் என எதுவும் கிடைக்காது என லைகா நிறுவனம் நினைத்திருக்கும் போல. பட வேலைகள் எல்லாம் முடிந்துவிட்ட நிலையில் ஜனவரி மாதத்திலோ அல்லது பிப்ரவரி முதல் வாரத்தில் வெளியாகும் என கோலிவுட் வட்டாரத்தில் பேச்சுகள் அடிபடுகிறது. எத்தனை மாத தடங்களுக்கும் போராட்டத்திற்கும் பின்னர் படத்தை முடித்துக் கொடுத்தார் அஜித். இந்த முடிவால் கடும் கோபத்தில் இருக்கிறாராம். இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் good bad ugly படம் vidamuyarchiக்கு முன்னால் ரிலீஸ் ஆகும் வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது.